வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகர ராசிக்கு, அதாவது இந்த கடந்த 10 முதல் 15 வருடமாகவே நானும் ராசி பலனை பார்த்துக்கிட்டே தான் வரேன். எந்த ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், இந்த மகர ராசிக்கு வந்து எந்த நல்லதும் நடக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, ஒரு 40% நல்லது நடக்கும், இல்லை 50%, 50%க்கு மேலே சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த மகர ராசியில் பிறந்தவங்க பிறந்ததுலேருந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து அவங்க கஷ்டத்தை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டே வராங்க. அவங்களுக்கு எப்படா நல்லது நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையாவது நம்மளா காதில் கேட்க முடியுமான்ற எந்த விஷயமும் நல்லது நடக்க மாட்டேங்குது. சரி, கடவுளே நல்லது தான் நடக்கலை, ஏதாவது நல்ல விஷயமாவது நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னாவது இந்த ராசி பலனில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியில் சொல்லுவாங்களான்னு பார்த்தா இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் இந்த 2024ல் வந்து நம்மளுக்கு ரொம்ப, அதாவது நானும் மகர ராசி தான், அதனால தான் நம்மளுக்குன்னு சொல்கிறேன். இந்த குரு பயிற்சி பலனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் என்னோட மகர ராசியில் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எந்த விதமான நல்ல பலன்களும் எனக்கு சொன்னதே கிடையாது. இப்போது நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியானதுனால தான் இந்த வீடியோவை போடுறோம். இந்த மகர ராசிக்கு குரு பயிற்சியும் இந்த 2024 மே மாதத்துக்கு அப்புறமா, அதாவது தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறந்ததுக்கு அப்புறமா என்னென்ன பலன்கள் எப்படி இருக்க போறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த 2024 மே 1ஆம் தேதி வந்து குரு பயிற்சி வருது. அந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா மகர ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா அமோகமான வாழ்க்கை வாழ போறாங்க. நம்ம நல்லாவே தான் வாழ போறோம். இந்த வார்த்தையை கேட்டதே நம்மளுக்கு பெரிய சந்தோஷம்தான். நம்மளும் நம்பிக்கையோட வெயிட் பண்ணலாம், கண்டிப்பா நல்லது நடக்கும். இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு சொன்னதை கேட்டதே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு நல்லது நடக்குன்றதையும் நம்பி வெயிட் பண்ணலாம். இத்தனை வருஷமாக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். நம்ம முயற்சிகளை கைவிடாமல் எல்லாத்தையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளுக்கு வந்து துரோகமும் மன கஷ்டமும் மன வேதனையும் ஏமாற்றமும் துக்கமும் துயரத்தையும் சந்திச்சு வந்தவங்க இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கேட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒரு புது நம்பிக்கையும் ஒரு புத்துணர்வும் பிறக்குது. கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த வருஷம் நல்ல வருடமாக தான் அமைய போகுது. இவ்வளோ நாள் நம்ம காத்திருந்த பலன்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நம்ம அடைந்த ஏமாற்றம் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நல்ல மகிழ்ச்சியான செய்தியும் நம்மளுக்கு வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்க தான் போகுது. உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு துறையிலையும் இருக்கவங்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லியிருக்காங்கன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்க. மகர ராசிக்குரிய நட்சத்திரம் எது எதுனா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், அப்புறம் திருவோணம் வந்து 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டத்துல 1, 2 பாதங்கள். இது எல்லாம் மகர ராசிக்குரிய நட்சத்திரங்கள். இந்த மகர ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்க ஒரு கல்விமானா இருப்பாங்க. எப்பயுமே பலராலும் பாராட்டப்படும் அளவிற்கு இவங்களோட செயல் வந்து இருக்கும். இவங்களுக்கு அறிவாற்றல் மட்டுமல்ல, கற்பனை திறனும் அபரிவிதமாக அமைந்திருக்கும். இளம் வயதுல எப்படி இருக்கணும், உங்களோட அயராத உழைப்பால் நாளும் படிப்படியாக முன்னேறி வாழ்வில் வந்து ஒரு உயரமான உன்னத நிலையை எட்டி பிடித்து சாதனையாளர்களாக திகழ்வார்கள். மலை குலைந்தாலும் நிலை குலையாத மன உறுதி கொண்டவர்கள் இவர்கள். எதையும் எதிர்கொள்ளும் வல்லமையை பெற்றவர்கள். ஓரளவு பிடிவாத குணம் என்ற பலவீனம் இருந்தாலும் எதிரிகளே இல்லை என்னும் அளவிற்கு எல்லோரையும் உங்கள் வசம் ஈர்த்து கொள்பவர்கள். குடும்ப நிர்வாகத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லும் குணம் கொண்டவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரவங்கள். எதிரிகளை சமயம் பார்த்து கவிழ்த்து விடுவதிலும் தயங்க மாட்டாங்க. ஜோதிடம், வாஸ்து போன்றவற்றிலும் எழுத்துத்துறையிலும் சிறந்த ஞானஸ்தர்களாகவே விளங்குவாங்க. ஆண்டில் குறிப்பாக 2024 வந்து இவங்களுக்கு வந்து நல்ல பலன்களே அமையும். இந்த ஆண்டில் வந்து எல்லா விஷயங்களிலுமே இவங்க வெற்றியே உண்டாகும். உற்றார் உறவினர்கள் உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். ஒன்றே மதி என்ற ரீதியில் உங்களோட உங்க குறிக்கோளை நோக்கி மட்டுமே பயணப்படுவீர்கள். வருமானம் சீராக வந்து கொண்டே இருந்தாலும் சில விரயங்களும் ஏற்படும். அதோடு பிள்ளைகளின் நலனுக்காக சிறிது செலவு செய்யவும் நேரிடும். சமூகத்தில் உங்கள் பெயர் கௌரவம் கூடும். இழப்புகளை ஈடு செய்யும் அளவிற்கு புதிய புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்களை எல்லாம் உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப உங்கள் செயல் திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து சில ஏற்படும். அதனால் சரியான வெளிச்சமுள்ள இடத்தில் அமர்ந்து படிக்கவும், கண்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணா அந்த குறைபாட்டை எல்லாம் தவிர்க்கலாம். உங்கள் மனம் புண்படும்படி பேசியவர்கள் வருத்தம் தெரிவித்து நட்பாவார்கள். இல்லத்தில் சிறப்பான வாழ்க்கை சூழல் வந்து உண்டாகும். குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று குதூகலமாக காலத்தை கழிக்கும் யோகம் உண்டு. இப்ப வருமானம் ரெட்டிப்பாகும். புது வீடு, வாகனம் ஆகியவைகள்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வாய்ப்புகள் தேடி வரும். உடலும் உள்ளமும் உற்சாகமாக இருக்கும். உயரதிகாரிகளின் முழுமையான ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக வருமானங்கள்லாம் கிடைக்கும். தனிப்பட்ட சலுகைகள் பொருளாதார நிலையை பெருமளவில் உயர்த்த செய்யும். வேலை தேடி அலைந்து வந்த சிலர் வந்து இப்போது நல்லதொரு வேலையில் அமர்ந்து குடும்பத்தை வந்து குதூகலமாக பார்த்துக்குவீங்க. சுப நிகழ்ச்சிகள் இனிதாக நிறைவேறும் சூழ்நிலை வந்து அமையும்.
யூனியன் லீடர் போன்ற கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு பெரும் முன்னேற்றங்கள் உண்டாகும். சேமிப்புகள் பெருகும். வீடு, மனை, வாகன வசதிகளும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகி வருவதன் மூலம் வியாபாரத்தில் முன்னேற்றமான போக்கு தான் நிலவும். வியாபாரத்தில் முன்னேற்றமான போக்கு நிலவும். திருப்திகரமான லாபம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். சேமிப்புகளில் அசையா சொத்துக்களும் முதலீடு செய்வீர்கள். வண்டி வாகன வசதிகளையும் அமைத்து சிறப்பாக வாழ்வீர்கள். தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதிலும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதிலும் உங்கள் நேரடி கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. அதிகமான அளவில் எந்த பொருளையும் இருப்பு வைக்காமல் இருக்கும் பொருளை வைத்து நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். இருக்கும் பொருளை வைத்து வியாபாரம் செய்வது ரொம்ப நல்லது. புதிய கிளைகள் தொடங்கி வாடிக்கையாளர்களுக்கு வசதி செய்து கொடுக்க சிலர் முனையக்கூடும். வாடிக்கையாளர்களிடம் சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவுக்கு பக்குவமாக நடந்து கொள்வது மிகவும் அவசியம். கலைத்துறையினருக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் தேடி வரும். வாய்ப்பு தேடி நீங்கள் பெருமளவில் அலைந்த நிலை மாறி உங்களை தேடி பலர் வரும் நிலை ஏற்படும். அதற்கேற்ற முறையில் உங்கள் தகுதிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. சோர்வின்றி உழைத்து உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். இதனால் அனைவரின் நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உங்கள் பெருமையும் உயரும். எல்லோரிடமும் சுமூகமாக பழகி வருவது அவசியம். சிலர் அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் வழங்கும் விருதுகளுக்கும் தேர்வு செய்யப்படுவீர்கள். வீடு, வண்டி, வாகன வசதிகளும் அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் அனைவரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வித்துறையில் சாதனை படைத்தவர்களாக சிறப்பிடம் பெற்று விளங்குவீர்கள். அரசு மற்றும் பொது சமூக நல அமைப்புகள் வழங்கும் கல்வி சலுகைகள் கிடைக்கும். பெருமையும் புகழும் அடைவீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகளையும் பெற்று மகிழ்வீர்கள். அறிவியல், மருத்துவம் போன்ற துறையில் பயில்வோர்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் காண்பீர்கள். உயர்கல்வி பெற வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகமும் ஏற்படும். படித்து கொண்டிருக்கும் போதே வேலைவாய்ப்பு அவங்கள தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்னா, உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். உங்கள் தன்னலமற்ற பணிகளின் தன்மைகள் புரிந்து கொண்டு உங்களுக்கு சிறப்பான பதவிகளை தலைமையில கொடுப்பாங்க. தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் உங்களை மிகவும் மதித்து போற்றி பாராட்டுவாங்க. பொருளாதார வசதி நல்ல முறையில் மேம்படும். அத்தியாவசிய தேவைகளை பெற்றும் மகிழ்வீர்கள். பொதுமக்களிடம் உங்களுக்கு பெருமதிப்பு இருந்து வரும் என்பதால் பலரின் அன்பு தொல்லைகளுக்கும் நீங்கள் ஆளாக நேரிடும். பெண்களுக்கு எப்படி இருக்கும்னா, குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் எதுவும் எழாத வண்ணம் மிக நல்ல முறையில் நடத்தி செல்வீர்கள். சிலர் விரும்பியவர்களையே மணந்து கொள்ளும் இனிய வாய்ப்பும் ஏற்படும். மணமான பெண்களில் சிலர் இப்போது மகப்பேறு பாக்கியத்தையும் பெறுவீர்கள். மகளின் அமைப்புகளில் பொறுப்பானதும் பெருமைக்குரியதுமான பதவிகளை சிலர் பெறுவீர்கள்.
சேமிப்புகள் பெருகி மகிழ்ச்சி அடைவீர்கள் என்றாலும் அதை நம்பகமற்ற சீட்டு கம்பெனியில் கொடுத்து ஏமாறாமல் இருப்பது மிகவும் அவசியம். இந்த மகர ராசியில பிறந்தவங்க என்ன பரிகாரம் பண்ண வேண்டும், எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும்னா, பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், மனதில் தைரியம் அதிகரிக்கும். அவங்க இந்த மகர ராசிக்காரவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, ஓம் கம் கணபதியே நமக என்று மந்திரத்தை வந்து 9 முறை டெய்லி சொல்லிக்கிட்டே வரணும். அப்புறம் வந்து வீட்டில் வந்து 5 முக விளக்கு, அதாவது மண் விளக்கு இருந்தால் மண் விளக்கு ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா குத்து விளக்கில் வந்து நெய் விட்டு ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் நம்மளுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். இவங்க மகர ராசிக்குரிய அதிர்ஷ்ட எண்கள் வந்து 2, 6, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் வந்து சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் வந்து கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வந்து வளர்பிறையில் வர்ற ஞாயிறும் புதன், வெள்ளி. தேய்பிறையில் வர்ற ஞாயிறு, வியாழன், வெள்ளி.
நம்ம அதாவது மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில் உள்ள துன்பமெல்லாம் விலகி இன்பமாக வாழ நம்மளுக்கு வழி கிடைக்க போகுது.
மகர ராசியில பிறந்த அனைவரும் இந்த வருடம் நல்லதாகவே நடக்க வேண்டும் சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நலமோடும் வளமோடும் சகல ஐஸ்வர்யத்தோடும் சௌபாக்கியத்தோடும் நிம்மதியுடனும் நலமுடனும் வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.